ஆண்டவரின் அன்பு உங்களை ஆட்கொள்வதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் பதினொன்று இறைவசனம் நாற்பத்தி இரண்டு. ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, கறி இலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றை தான் கடைபிடித்திருக்க வேண்டும், ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது. ஜெபம். நீதியின் அரசரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களை ஞானத்தால் நிரப்பும். நீர் எங்கள் பலி பொருட்களை விட எங்கள் நீதியையும் நாங்கள் உம்பால் வைத்திருக்கும் தூய்மையான அன்பையும் விரும்புகின்றீர் என்பதை உணர்ந்து தெளிவுடன் வாழ எங்களுக்கு தயை செய்யும். ஆமீன்.